அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSCயில் combined statistical subordinate service exam வந்து 11/1/2022 அன்னைக்கு நடந்தது. அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு 24வது கேள்வி பார்த்துட்டிங்க அப்படின்னா Number system ரிலேட்டடான question. How many terms of the series 1 + 4 + 16 + etcetera make the sum 1365 கேட்டிருக்காங்க. 1 கூட்டல் 4 கூட்டல் 16 கூட்டல் எக்ஸெட்ரா என்ற தொடரின் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 1365 கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்கிற சீரீஸ் வந்து ஏபியில் இருக்கா ஜிபியில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அதாவது பெருக்கு தொடர் வரிசையில் இருக்கா கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். கூட்டுத்தொடர் வரிசைனா செகண்ட் டேர்ம்லேருந்து ஃபஸ்ட் டேர்மை சப்ராக்ட் பண்ணோன்னா கிடைக்கிற டிஃப்ரென்ஸு தேர்ட்லேருந்து இது டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு சேமாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் சேமாக இருக்கா? அப்போ இது என்னன்னு சொல்லிடலாம். இது வந்து கொடுத்துருக்கிறது பெருக்கு தொடர் வரிசையில் இருக்குது, ஜாமெட்ரிக் ப்ரொக்ரெஷன் வரிசையில் இருக்குது. அப்போ ஜாமெட்ரிக் ப்ரொக்ரெஷன் அப்படின்னா இது ஃபஸ்ட் டேர்ம், ஏங்கிறது ஃபஸ்ட் டேர்ம், அது 1. இப்போ இங்கே காமன் ரேஷியோ என்ன இருக்குன்னு பாருங்கள். காமன் ரேஷியோனா second term divide by first term போடணும். அப்போ காமன் ரேஷியோவை ஆறுன்னு சொல்லுவோம். Second T2 divide by T1 போட்டோன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 4. அதே மாதிரி 16 by 4 போட்டிங்கனாலும் ஆன்சர் என்ன கிடைக்குது? 4. அப்போ நம்மளோட காமன் ரேஷியோ ஆறுங்கிறது என்னது? 4. இப்போ sum of the டேர்ம்ஸ்க்கு ஃபார்முலா என்னது? Sn equal to A of r power n minus 1 divide by r minus 1. இதுதான் வந்து சம் ஆஃப் the டேர்ம்ஸ்க்கு உங்களுக்கு ஃபார்முலா. அப்போது இங்கே நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? இங்கே சம் ஆஃப் the term 1365 எத்தனை டேர்ம்ஸை கூட்டினா கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏங்கிறது 1ன்னு தெரியும், ஆறுங்கிறது என்னது? 4. இந்த என் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 4 power n minus 1 divide by 4 minus 1. அப்போ 4 மைனஸ் 1னா 3 ஆகும். இந்த 3 இந்த சைடு மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ 1365 into 3 equal to 4n minus 1 அப்படின்னு இருக்கும். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணோன்னா 5 3 15, மிச்சம் 1, 6 3 18, 19க்கு 9, மீதி 1, 9 1 10க்கு மீதி 1, 4. 4095 equal to 4 power n minus 1ன்னு இருக்குது. அப்போ இந்த 4 பவர் n இப்படி வச்சுட்டு இது இங்கே கொண்டு வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகும். அப்போ 4095 ப்ளஸ் 1 போட்டிங்கன்னா 4096. அப்போ இதுவும் வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா 4 பவரில் எழுதலாம். அப்போ இதை நீங்கள் இந்த 4 எத்தனை ஃபோர்த் பவரில் இதை எப்படி எழுதலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா 4 power n equal to 4096ங்களா. அப்போ 4096ஐ நீங்கள் 4ஆல் இந்த மாதிரி எல் டிவிஷன் போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ டைம்ஸ்ன்னு கிடைச்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த ஆன்சர்லேருந்து பாருங்கள். இப்போ 4 பவர் 4 போட்டோம் அப்படின்னா 4 பவர் 4னா என்னது?
4 into 4 power 2 4 power 2ன்னு போடலாம். அப்போ 16 16 256ன்னு தெரிஞ்சிடும். அப்போ இந்த 4 பவர் 4 வராது. 4 பவர் 6னா 256 இன்ட்டு 16 போட்டோம் அப்படின்னம்னா நம்மளுக்கு 4096 கிடைக்கும். இங்கே வந்து பாருங்கள், 4 பவர் 8 போட்டிங்கன்னா 256 இன்ட்டு 256னா எக்ஸ்ட்ரா போயிடும். அப்போ இதுவும் வராது. அப்போ இதுதான் நம்ம ஆன்சர். நீங்கள் இந்த ஸ்டெப்பை போடாமே இப்படி பார்த்தும் கூட போட்டுடலாம். இப்போ இப்படியும் போட்டு பார்த்துடலாம் பாருங்கள். இது 1 0, இங்கே வந்து 4 2 சார் 8, அப்போ பேலன்ஸ் 1, 4 4 சார் 16. மறுபடியும் ஃபோர்த்து டேபிளில் தான் வரும். 4 2 8, மீதி 2 5 4 20, மீதி 2 6 4 24. ஃபோர்த்து டேபிளில் போட்டோம்னா 6 4 24, 4 4 16. மறுபடியும் போட்டிங்கன்னா 1 6, மறுபடியும் 4. இப்போ உங்களுக்கு வந்து 1 2 3 4 5 6. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 4 power 6. 4 power n equal to 4 power 6. அப்போ இங்கே பேஸ் சேமாக இருக்குது, பவர்ஸ் ஈக்குவேட் பண்ணோம்னா n equal to 6ன்னு கிடச்சிரும். நீங்கள் எப்படி போட்டாலும் ஆன்சர் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.